எனது பாசமிகு சகோதரர், பாடகர், கவிஞர், இனப்பற்றாளர், தான் பிறந்த சமூகம் எங்கு பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக குரல் கொடுப்பவர் பாசமிகு அண்ணன் D C துரைபாண்டியன் அவர்கள் தேவர் சமூக திருமண நிகழ்ச்சிகளுக்காக ஒரு பாடலை பாடியிருந்தார். அதை முழுவதுமாக கேட்டேன். மிகவும் அருமையான ஒரு பாடல் பாடியிருக்கிறார். தென் தமிழகத்தில் இனி எந்த ஒரு முக்குலத்தோர் திருமணம் என்றாலும் அந்த பாடல் ஒலிக்கும். அந்த அளவுக்கு மிக அருமையான முறையில் பாடியிருக்காரு. கஷ்டப்பட்டு அந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. அவர் பாடிய விதம், அவர் குரலை விட பாடிய விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா உணர்வோடு பாடியிருந்தார். அதாவது இன்ட்ரெஸ்ட்டு, அதை எப்படின்னா ஒரு விடயம் பண்ணும் பொழுது அதை வந்து உள் மனதோடு ஆள் ஒரு உணர்வோடு ஒரு விஷயம் செய்யணும். அது வந்து அந்த பாடலில் தெரிஞ்சுது. அவர் பாடிய விதம் வந்து என்ன உணர்வோடு பாடியிருந்தார். பாசமிகு அண்ணன் D C துரைபாண்டியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பாடல்கள் தொடர்ந்து இந்த சமூகத்துக்காண்டி ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்பும் தேவரென பற்றாளர்களில் நானும் ஒருவன். மிக அருமையான பாடல். P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.